அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் தனிமையில அலையும் பொழுது தகப்பன் போல எங்களை தூக்கி சுமந்திரே. நாங்கள் அனாதைகளைப் போல அலைந்து திரிந்த பொழுது எங்களை அன்போடு அரவணைத்துக் கொண்டீங்களப்பா. உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியதா இருக்கிறது, உம்முடைய அன்பு எவ்வளவு மேலானதா இருக்கிறது. ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுகிறது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொன்னீரையா. ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை சுமந்து கொண்டு போகிறது போல நான் உங்களை சுமந்து செல்வேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்பா, ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல நானும் உங்களுக்கு இறங்குவேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. உம்முடைய மேலான அன்புக்காக, இரக்கத்துக்காக, கிருபைக்காக அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மனிதர்கள் எங்களை கைவிடும் பொழுது தகப்பனே, நாங்கள் எல்லாராலும் கைவிடப்பட்டு ஆண்டவரே தனிமையின் பாதையிலே அலைந்து திரிந்து புலம்பும் பொழுது, மகனே மகளே நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், நான் உன்னை என்னுடைய நீதியின் வலதுகரத்தினால் தாங்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்து எங்களை மார்போடு அணைத்து வழிநடத்துகிற எங்கள் அன்பு தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. உம்முடைய கரங்களில் எங்களை தருகிறோம். உம்முடைய சத்தியத்தையும் உம்முடைய அன்பையும் தியானிக்க இருக்கிறோம். தேவாவியானவர் இந்த நாளில அப்பா எங்கள் மத்தியில பிரசன்னமாகி எங்களை ஆசீர்வதியும் என்று எங்கள் அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத அன்பின் திருநாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. தேவனுடைய அன்பை குறித்து கடந்த சில வாரங்களாய் நாம் படித்துக் கொண்டே இருக்கிறோம். நம் தேவன் அன்பானவர், அநாதி சிநேகத்தால் நம்மை சிநேகித்தவர். அவருடைய அன்பு எப்போதுமே மாறாது. அந்த அன்பின் வெளிப்பாடாக, அந்த அன்பை வெளிப்படுத்தும் விதமாக தேவனாகிய அவர் இந்த உலகத்தில் மாம்சமாகி நம்மை போல மனிதனாய் மாறி இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்து நன்மை செய்கிறவராய், பிசாசின் வல்லமையில அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றித் திரிந்து அநேகருடைய கண்ணீரை துடைத்து ஆசீர்வதித்து கடந்து சென்ற அனுபவங்களை கடந்த வாரங்களிலே நாம் தியானித்தோம். அல்லேலூயா. அவர் நல்லவர். அவரை நம்புகிற யாவருக்கும் அவர் நல்லவர். அவரை நோக்கி பார்க்கிற எந்த முகமும் வெட்கப்படாதபடிக்கு ஆசீர்வதிக்கிற வல்லவர் அவர். அவருக்கு காத்திருந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நம்பி வெட்கப்பட்டு போனவர்கள் யாருமே இல்லை. நீங்களும் கூட அவரை நம்பி வந்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களையும் கூட தேவன் ஆசீர்வதித்து உங்கள் கண்ணீரை அவர் மாற்றி, உங்கள் கவலைகளை மாற்றி, உங்கள் வேதனைகளை மாற்றி, உங்களுக்கு மகிழ்ச்சியையும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் உங்களுக்கு சமாதானத்தையும் கொடுப்பதற்கு அவர் நல்லவராகவும் வல்லவராகவும் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நல்லவராய் இருக்கிறதுனால தான் நாமெல்லாம் இன்னைக்கு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா.
ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது அவருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகளாக இருக்கிறது என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு அவருடைய கிருபையை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால தான் நாம உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமென். இந்த நாளில தேவன் மத்தேயுல நாம் வாசிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு சொன்னாரு, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல அன்பு கூறும் பொழுது எப்படி அன்பு கூற வேண்டும் என்று ஒரு வார்த்தையை சொல்றார் பாருங்க. மத்தேயுவின் சு-, சுவி-, மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ஏழாவது வாக்கியத்துல ஆண்டவராகிய இயேசு சொன்ன வார்த்தையை நான் வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. அல்லேலூயா. எப்படி அன்பு கூறணுமா ஆண்டவர்கிட்ட? உன்னுடைய முழு இருதயத்தோட, உன் முழு ஆத்துமாவோட, உன் முழு பலத்தோட, உன் முழு இருதயத்தோட நீ என்ன செய்ய? அன்பு கூற வேண்டும் என்று சொன்னார். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது என்னுடைய உள்ளத்துல ஒரு கேள்வி எழுந்தது. அவரிடத்துல நான் ஏன் அன்பு கூற வேண்டும்? அவரிடத்துல நான் ஏன் முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு நான் ஏன் அன்பு கூற வேண்டும்? அவர் சொல்றார் அன்பு கூறு என்று சொல்லுகிறாரே, அன்பு கூறுவதற்கு எனக்காக அவர் என்ன செய்திருக்கிறார்? பாவம் பாவம் என்று பாவத்தை குறித்து வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பாவத்திலே மரித்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துக்காக, இந்த பாவத்திலே மரித்து கொண்டிருக்கிற எனக்காக, இந்த பாவத்திலே மரித்து கொண்டிருக்கிற உங்களுக்காக அவர் என்ன செய்திருக்கிறார்? வேத புஸ்தகத்தை திறந்து நாம் வாசிக்கின்ற பொழுது அருமையான அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகின்றார். ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரத்திலே எட்டாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். அல்லேலூயா. நான் ஏன் அவரிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும்? ஏன் அவரிடத்திலே முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு அன்பு கூற வேண்டும் என்றால், நீங்களும் நானும் பாவிகளாய் இருக்கும் பொழுதே நம்மை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனைகளிலிருந்தும் அதன் சாபங்களிலிருந்தும் மீட்டெடுப்பதற்காக அவர் நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே நமக்காய் மரித்த தேவனாய் அவர் இருக்கிறார். அல்லேலூயா. ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். ஆனால் நீங்களும் நானும் பாவிகளாய் இருக்கும் பொழுதே கிறிஸ்து நமக்காய் மரித்ததினால் அவர் நம் மீது வைத்த அந்த அன்பை விளங்க பண்ணி இருக்கிறார். ஆகவே நான் பாவியாக இருக்கும் பொழுதே, நான் குற்றவாளியாக இருக்கும் பொழுதே, நான் அநீதி செய்து கொண்டிருக்கும் பொழுதே, உலகத்தின் பாவங்களால் அருவருப்பான வழியிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே என் மேல் அன்பு கூர்ந்து தமது கிருபையை என் மேல் வைத்து தமது இரக்கத்தை வைத்து எனக்காக ரத்த சிந்தி மரிப்பதற்காக என் தேவன் இந்த உலகத்திலே வந்தாரே. ஆனபடினாலே அவரிடத்திலே நானும் நீங்களும் எல்லாரும் முழு இருதயத்தோடு அன்பு கூற வேண்டும் என்று அவர் எதிர்நோக்குகிறார். அல்லேலூயா.
அவர் உயிரையே கொடுத்து விட்டார் நமக்காக, தன் ரத்தத்தை சிந்தி விட்டார். தன்னையே கொடுத்திருக்கிறபடியினால நாம் அவரிடத்துல முழு இருதயத்தோடு முழு மனதோடு அன்பு கூற வேண்டும் என்று அவர் வாஞ்சியோடு எதிர்பார்க்கிறார் நம்மிடத்துல. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் எழுதுகின்ற பொழுது ஒரு வார்த்தை எழுதுகிறார். ஏன் அந்த அன்பு எப்படிப்பட்டது, அந்த அன்பினால அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதை குறித்து வாசிக்கின்ற பொழுது எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வாக்கியத்திலே நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தாராம்? நம்மில் அன்பு கூர்ந்ததை எப்படி வெளிப்படுத்துகிறாராம்? நமக்காக நம்மில் அன்பு கூர்ந்து காணிக்கையாகவும் பலியாகவும் சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் சுகந்த வாசனையான பலியாகவும் அவர் நமக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார் என்று இந்த வேத வாக்கியத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஏன் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும்? நாம் பாவிகளாய் இருக்கையில் நமக்காக மரித்தார், நமக்காக அவர் தன்னை காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த அன்பின் நிமித்தமாக அந்த அன்பை ஒருவர் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது நாம் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று நம் உள்ளம் உணர்த்தப்படும். ஆமென். நமக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாங்க, ஒரு கஷ்டத்துல நம்ம கை கொடுத்தாங்கன்னா நம்ம மறப்போமா? அவங்கள அவங்கள நினைப்போமா இல்லை நினைக்க மாட்டோமா? இயேசு கிறிஸ்து நமக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கிறார், நமக்கு தெரியல. பாவம் மனிதனுக்கு மரணத்தையும் நித்திய மரணத்தையும் அழிவையும் கொண்டு வர காத்து கொண்டிருக்கிறது. அந்த நித்திய அழிவிலிருந்து நம்மை பாதுகாத்து நம்மை மோட்சத்திற்குள் கொண்டு சேர்ப்பதற்காக நம்முடைய பாவத்தையும் அதன் சாபத்தையும் அதனுடைய எல்லா காரியத்தையும் தன்மேல் அவர் ஏற்றுக்கொண்டு மரித்தார். சென்ற வாரத்தில் நாம் வாசித்தோம், கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார்னு வாசித்தோம். நம்ம மேல விழுந்த பாவத்தையும் அந்த பாவத்தினால் வந்த சாபத்தையும் அந்த சாபத்தினால் வந்த எல்லாவித தண்டனையும் ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்துல மனிதனாய் பிறந்து அந்த சிலுவையில மரிக்கும் பொழுது அவர் எல்லாருடைய பாவத்தையும் தன் தலையின் மேல் போட்டுக்கொண்டு மரித்தாராம். அல்லேலூயா. எவ்வளவு நல்ல தெய்வம் பாத்தீங்களா? இதை குறித்து நாம் பழைய ஏற்பாட்டிலே அவர் பிறப்பதற்கு முன்னதாகவே சுவிசேஷமாக தீர்க்க தரிசனமாய் அறிவிக்கப்பட்ட ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அல்லேலூயா. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகின்ற ஆக்கினை அவர் மேல் விழுந்தது, தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய மீறுதல்கள், நாம் செய்தோம் மீறுதல்கள், நாம் செய்தோம் பாவங்கள், ஆனால் அது நிமித்தமாக அவர் அங்கே காயப்பட்டு நொறுக்கப்பட்டார். அல்லேலூயா. காயங்களையும் நொறுக்குதலையும் கல்வாரியிலே அவர் பட்ட அவமானங்களும் அடைந்த துன்பங்களும் பாடுகளும் வேதனைகளும் அவர் நமக்காக அதை ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. அவருடைய அன்பு பெரிதா இருந்தபடியினால அவர் என்ன செய்தார் என்றால் எல்லாவற்றையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். அவர் எல்லாவற்றையும் நமக்காக விட்டு கொடுத்தார். தன் ஜீவனையே விட்டு கொடுத்தார், தன் ரத்தத்தை விட்டு கொடுத்தார், தன் சரீரத்தை விட்டு கொடுத்தார், தன்னுடைய உடல் முழுவதும், தன்னுடைய இருதயம், தன்னுடைய மனது, தன்னுடைய ஆத்துமா எல்லாவற்றையும் அவர் நமக்காக விட்டு கொடுத்தார். அல்லேலூயா. ஏசாயாவின் புஸ்தகத்திலே நாம் வாசித்தோம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அங்கே தீர்க்கதரிசி எழுதுறாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்று சொல்லும் பொழுது, அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி. ஆண்டவர் தன்னுடைய ஆத்துமாவையே மரணத்துல ஊத்துனாராம், உங்களுக்காக எனக்காகவும். அல்லேலூயா. அவர் என்ன செய்திருக்கிறார்? தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம். பாருங்களேன், எவ்வளவு நல்ல தெய்வம். அவரு தன்னுடைய ஆத்துமாவை மரணத்துல ஊற்றினாரு, அநேகருடைய பாவத்தை தன் மேல ஏத்துக்கிட்டாரு, அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டாரு. அப்படி இருந்தும் அந்த அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டாராம். சிலுவையில் அவர் அடிக்கும்போது ஆசாரிகள் சொன்னாங்களாம், அவருக்கு வலது புறத்துலையும் இடது புறத்துலையும் ஒரு ஒரு கள்ளர்களை சிலுவையில் அறையணும், நடுவுல தான் இவர் சிலுவை இருக்கணும்னு சொன்னாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, வலது பக்கம் ஒரு திருடன், இடது பக்கம் ஒரு திருடன், நடுவுல இருக்கிறவன் யாரப்பா? அவன் சொன்னாங்களாம் பெரிய திருடன். நாங்க இயேசு கிறிஸ்துக்கு என்ன பட்டம் கொடுத்தாங்க? பெரிய திருடன். இந்த பக்கம் ஒரு திருடன், இந்த பக்கம் ஒரு திருடன், நடுவுல இருக்கிறவன் பெரிய திருடன். அது அவங்களுடைய எண்ணம். ஆனா பரலோகம் பார்த்துச்சான், அந்த பக்கம் ஒரு கள்ளன், இந்த பக்கம் ஒரு கள்ளன், நடுவுல இயேசு கிறிஸ்து. அந்த கள்ளன் அங்க இடது பக்கத்துல வலது பக்கத்துல இருக்கிற ஒரு கள்ளன் அந்த நேரத்துல ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துல வரும் பொழுது பாவியாகி என்னையும் நினைத்துக் கொள்ளும், உம்முடைய ராஜ்யத்துல வரும் பொழுது என்னை நினைத்துக் கொள்ளும் என்று வேண்டுதல் செய்யறான். அப்ப அந்த வேதனையின் உச்சத்துல, அந்த வேதனை தாங்க முடியாத கொடுமையான அந்த கோரமான காட்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் உடல் முழுவதும் காயம், அவருடைய தலையிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது, அவருடைய உடல் முழுவதும் காயப்பட்டு மூச்சு விட முடியல, பேச முடியல, உள்ளிழுத்த மூச்சை வெளியில விட முடியல. அப்படிப்பட்ட ஒரு கோரமான நிலைமை. அந்த வேதனையின் மத்தியில அங்கிருந்து ஒருத்தன் கூப்பிடுறான், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது அடியேனை நினைத்தருளும் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் அந்த வேதனையில தம் வேதனை நினைக்கல, அந்த பாவிக்கு ரட்சிப்பு கொடுக்கும்படியாக அவர் சொன்னாரா, மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று அவனுக்கு அன்று வாக்கு கொடுத்தார். அல்லேலூயா. அந்த வேதனையின் உச்சத்துல ஆண்டவர் தன்னுடைய வேதனையை மறந்து அந்த ரட்சிப்பு வேண்டிய பாவிக்கு ரட்சிப்பை கொடுத்த பொழுது பரலோகம் சொல்லுச்சா, இந்த பக்கமும் பாவம் நிறைந்த உலகம், இந்த பக்கமும் பாவம் நிறைந்த உலகம், இந்த பாவம் நிறைந்த உலகத்துக்கு மத்தியில தேவகுமாரன் பரிசுத்தமான என் ஆண்டவர் அங்கே தன் சிலுவையை நாட்டினார். அந்த சிலுவையை நோக்கி இந்த உலகத்தின் எல்லையில எங்கிருந்தாலும் கூப்பிட்டாலும் அந்த கூப்பிட குரலுக்கு பதில் கொடுத்து அவனை ரட்சிப்பதற்கு என் தேவன் தன் சிலுவையை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சிலுவை என்னை ரட்சிப்பதற்காய் உயர்த்தப்பட்ட சிலுவை. அந்த சிலுவையிலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறவர்கள், அந்த சிலுவையை நோக்கி கூப்பிடுகிறவர்கள், என்னை நோக்கி பாருங்கள், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், நானே தேவன், ஒருவர் வேறு ஒருவரும் இல்லை, நானே உங்களை ரட்சிக்கிறவர் என்று சொல்லி இந்த பூமியின் எல்லையில எங்கிருந்து கூப்பிட்டாலும் அவன் எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் அவன் பாவத்தின் தண்டனையை தன்மேல் சுமந்து கொண்டு அவனுக்கு மன்னிப்பை கொடுத்து அவனுக்கு விடுதலை கொடுத்து, உலகம் அவர்களுக்கு என்ன பட்டம் வேணா கட்டலாம், ஆனா அவன் பாவத்தை அவர் மன்னிக்கிறார். ஏனென்றால் அவன் பாவத்தை அவர் சிலுவையில சுமந்தபடியினாலே. அல்லேலூயா. என்னுடைய பாவத்தை அவர் மன்னித்திருக்கிறார். எனக்காக அவர் சிலுவை சுமந்திருக்கிறார். எனக்காக அவர் பாடுபட்டு இருக்கிறார். எனக்காக அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார். அவரால் நான் தலை நிமிர்ந்து நிற்கிறேன். இல்லை, நான் தலை கவுஞ்சி தான் நடக்கணும். ஏன்னா நான் பாவி. பாவியாகி எனக்கு வாழ்வு கொடுக்க அவர் தன் வாழ்வை கொடுத்தார். அல்லேலூயா. ஏன் அவரிடத்துல நாம் அன்பு கூற வேண்டும் என்று பார்க்கும் பொழுது அவர் நமக்காக மரித்தார். காணிக்கையாக பலியாக அவர் தம்மையே ஒப்பு கொடுத்தார். நமக்காக காயப்பட்டார். நமக்காக தன் ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி நமக்காக வேண்டிக் கொண்டார். அல்லேலூயா. அவருடைய அன்பு பெரிதாக இருக்கிறது. ஒரு கட்டத்தை யோசிக்கும் போது நாம் ஏன் ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம்? இந்த ஆண்டவருடைய ஊழியத்தெல்லாம் செய்கிறவர்கள் ஏன் ஊழியத்தை செய்கிறாங்க? நாம் எல்லாம் ஏன் ஆண்டவரை நேசிக்க வேண்டும்? ஏன் நேசித்துக் கொண்டிருக்கிறோம்? இது குறித்து நாம் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறாரு, ஒரு காரியம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். நாம் ஏன் தேவனை நேசிக்கிறோம்? ஏன் இயேசுவை நேசிக்கிறோம்? அதற்கு ஒரு காரணத்தை அவர் சொல்லுகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. அல்லேலூயா. எதனால நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம்? ஏன் அவரை ஆராதிக்கிறோம்? ஏன் அவரை பற்றி அறிவிக்கிறோம்? ஏன் அவருடைய சாட்சியை சொல்லுகிறோம்? எதற்காகவென்றால் அவருடைய அன்பு நம்மை நெருக்கி ஏவுகிறது. எனக்காக உயிர் கொடுத்த அன்பு, எனக்காக பாடுபட்ட அன்பு, எனக்காக ரத்தம் சிந்தின அன்பு, எனக்காக தன்னையே பலியாய் கொடுத்த அன்பு, எனக்காக அவமானத்தையும் கேவலத்தையும் ஏற்றுக்கொண்ட அன்பு. அல்லேலூயா. எவ்வளவோ அவமானங்கள். சர்வலோகத்தின் தேவன் இந்த சிலுவையில நிர்வாணியாய் தொங்கினார். அதை விட அவமானம் ஏதாச்சும் இருக்குமா? அதை விட அவமானம் இருக்குமா?
ஆனா ஆண்டவர் உங்களையும் என்னை மீட்பதற்காக, உங்களுக்கும் எனக்கும் வரக்கூடிய அவமானத்தை தவிர்ப்பதற்காக, அந்த அவமானம் உங்களுக்கும் எனக்கும் வரக்கூடாது என்பதற்காக அவர் அவமானத்தை ஏற்றுக்கொண்டு சிலுவையில் அவமான கோலமாய் சிலுவையில் தொங்கினார். அல்லேலூயா. ஆகவே அந்த அன்பு நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக வாழும்படி அழைக்கிறது. அவர் நமக்காக மரித்தாரே. அல்லேலூயா. அவர் நமக்காக அவமானப்பட்டாரே. செத்தது கூட செத்துடலாங்க, அவமானப்பட்டு சாவத்துக்கு யாராச்சும் ஒத்துப்போமா? யோசிச்சு பாருங்க. செத்துடலாம் கூட, சாப்பா பா செத்தே போயிடுறோமான்னு சொல்லிடலாம் ஒரு சில சூ-, சூழ்நிலைகள்ல. ஆனா அவமானத்தை ஏற்றுக்கொண்டு மரிப்பது என்பது, அதுவும் சாதாரண மனுஷர்களே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. சர்வத்தையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள ராஜா அவர், வல்லமை பொருந்திய தேவன் அவர், தன் வார்த்தையினாலே எல்லாத்தையும் படைத்தவர் அவர். அப்பேற்பட்ட தேவன் சிலுவையில வந்து மரித்தார். ஆமென். வேதத்தில் வாசிக்கிறோம், ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். நாம் ஏன் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதற்கு ஒரு காரணத்தை அவர் சொல்லுகிறார். நாம் அன்பு கூற வேண்டும். அந்த தேவனிடத்தில் ஏன் அன்பு கூற வேண்டும் என்றால் வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் நான்கு பத்தொன்பது, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அல்லேலூயா. முதல்ல யார் அன்பு கூர்ந்தது நம்ம கிட்ட? நாம போய் ஆண்டவர்கிட்ட அன்பு கூறல. என்ன, நாம போய் ஆண்டவர் உங்ககிட்ட நான் அன்பா இருக்கிறேன்னு சொல்லல. அவர் முதலில் நம்மளை அன்பு கூர்ந்தார். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன் நானு, இந்த உலகத்துல நிறைய விஷயம் நம்ம கேட்கிறோம். ஆனா நிறைய விஷயத்தை ஆண்டவர் கேட்காமே நமக்கு செஞ்சிருக்கிறார். யோசிச்சு பாருங்க, நான் நானும் பிறக்கணும்னு யாருன்னா ஆண்டவர்கிட்ட போய் கேட்டோமா? நான் பூமியில பிறக்கணும்னு யாருன்னா கேட்டீங்களா? இங்க இருக்கிறவங்க யாராச்சும் நம்மளை பிறக்க வச்சிருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. நமக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார், நமக்கு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், நமக்கு மனைவி கொடுத்திருக்கிறார், புருஷனை கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், வேலைகளை கொடுத்திருக்கிறார், வருமானங்களை கொடுத்திருக்கிறார். எவ்வளவோ காரியம் இதெல்லாம் அவர் கேட்காம நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். அதை விட மேலான விஷயம், யாராச்சும் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே ஆண்டவரே நாங்க பாவம் செஞ்சிட்டோம், எங்களுக்கு பாவத்தை பரிகாரம் செய்யறதுக்கு நீங்க வாங்க ஆண்டவரேன்னு பரலோகத்தை போய் கூப்பிட்டாங்களா? பைபிள்ல நீங்க என்ன படிச்சிருக்கீங்களா? யாராச்சும் போய் ஆதாம் ஏவாளும் பாவம் செஞ்சப்ப ஆண்டவரே ஆண்டவரே நாங்க பாவம் செஞ்சுட்டோம் ஆண்டவரே, நீங்க எப்படியாச்சும் வந்து சரி செஞ்சு எங்களை பாவத்திலிருந்து காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு கூப்பிட்டாங்களா? இல்ல ஆண்டவரே பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொன்னீங்க, நாங்க சாகிற நிலைமைக்கு வந்துட்டோம், எங்களை சாவுல இருந்து நீங்க காப்பாத்துங்க, நீங்க வந்து செத்தாச்சும் எங்களை காப்பாத்துங்க, எங்களுக்காக சாவறதுக்கு நீங்க உலகத்துக்கு வான்னு கூப்பிட்டாங்களா? நம் தேவன் அவராகவே முன் வந்தார். என் பிள்ளைகள் பாவத்தில் விழுந்து விட்டார், அவர்களை ரட்சிப்பதற்கு நான் மரித்தால் தான் அவர்களை ரட்சிக்க முடியும், என் ரத்தம் சிந்தினால் தான் அவர்களை ரட்சிக்க முடியும், நான் போனால் தான் அவர்களை ரட்சிக்க முடியும், அவர்களை காப்பாற்ற முடியும், அவர்களை விடுவிக்க முடியும். மீண்டும் அவர்களை பரலோகத்தில் சேர்ப்பதற்கு நான் பரலோகத்தை விட்டு இறங்கி போக வேண்டும், என்னுடைய சிங்காசனத்தை விட்டு இறங்கி போக வேண்டும். என்னை தூதர்கள் போற்றிக் கொண்டிருக்கிறார்கள், அதையெல்லாம் விட்டு விட்டு நான் இறங்கி போக வேண்டும். என்னுடைய மகிமையை நான் துறந்து விட்டு போக வேண்டும், என்னுடைய செங்கோலை துறந்து விட்டு போக வேண்டும், என்னுடைய ராஜமுடியை துறந்து விட்டு போக வேண்டும், என்னுடைய அதிகாரங்களை துறந்து விட்டு போக வேண்டும்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வெறுமையா வந்தாராம்.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். எந்த அளவுக்கு அவர் வெறுமையாக்கினார் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுறாரு. பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து வாசிக்கிற பொழுது அந்த அன்பை நாம் அங்கே வாசிக்கிறோம். எப்படிப்பட்ட தியாகத்தை அவர் செய்திருக்கிறார் என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து, யாருங்க என்ன எவ்வளவு ஆனாரு? ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், சர்வத்துக்கும் மேலான தேவனாய் இருந்தவர் அடிமையின் ரூபத்துல வந்தாராம். அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இயேசு நம்மை ரட்சிக்க வரும்பொழுது நமக்கு இவ்வளோ கஷ்டம் வரும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். எவ்வளோ அவமானம் வரும்னு அவருக்கு தெரியும். எவ்வளோ பாடுகள் வரும்னு அவருக்கு தெரியும். எவ்வளோ நிந்தனைகள் வரும், கேலிகள் வரும், எல்லாம் தெரிஞ்சிருந்தும் கூட அவர் இந்த உலகத்துல வந்தார். அல்லேலூயா. மனிதனாய் வந்தார். ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தார். கந்த துணி நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கோம் ஏற்கனவே. எவ்வளவுக்கு தன்னை தாழ்த்தி கடைசியில அந்த அவமான சிலுவையில அந்த வேதனை நிறைந்த பாடுகள் நிறைந்த அனுபவத்தோட காயங்களோடும் ரத்தங்களோடும் அவமான பேச்சுக்களோடும் கேலி பேச்சு, நிந்தனை பேச்சு, இதையெல்லாம் தாங்கி கொண்டு அவர் மரித்தாரே நமக்காக, எனக்காக. ஏன் அன்பு கூற வேண்டும் என்றால் எனக்காக இப்பேற்பட்ட தியாகத்தை அவர் செய்திருக்கிறதுனால நான் அவரிடத்துல அன்பு கூற வேண்டும். அல்லேலூயா. அப்படி ஆண்டவரிடத்துல அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு அநேக ஆசீர்வாதங்களை இந்த வேத புஸ்தகத்தில் தேவன் வைத்திருக்கிறார். அதுல ஒரு ஒரு மூன்று ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். எத்தனை பேருக்கு ஆசீர்வாதம்னா பிடிக்கும்? அல்லேலூயா. அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. அதுல ஒரு மூன்று முக்கியமான ஆசீர்வாதங்களை இந்த நாளில் நாம் படிக்க போகிறோம்.